வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ வந்து நிறைய சேனலில் எடுத்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு போன பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க.
இந்த வீடியோ எதுக்குன்னா, நாங்க எத்தனை சேனல் வச்சிருக்கோம்னு நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்குங்க.
ஆமாங்க, நாங்கள் நிறைய சேனல்லாம் வச்சிருக்கல, ரெண்டே சேனல் தான் வச்சுருக்கோம். அதை சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். எங்களுடைய ஃபஸ்ட்டு சேனல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராம வனம், அதாவது விவசாய சேனலுங்க. விவசாயம் சார்ந்த பதிவுகள் மட்டும்தான் அதில் போடுவோம். அது வந்து காமெடி சேனல் கிடையாதுங்க.
யூடியூப்ல பாத்தீங்கன்னா கிராம வனம்னு இருக்கும்.
ஃபேஸ்புக்லேயும் கிராம வனம்னு இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ அந்த சேனலை வந்து போன வருஷமே ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால கிராமத்து பொக்கிஷம்னு வச்சிருக்கோம். ஆனால் இது ரெண்டுல எதை வேணா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டுலையுமே இன்னும் வீடியோ போடாமல் வச்சிருக்கோம். கிராம வனம் அப்படிங்கிறது இப்போ யூடியூப்ல மட்டும்தாங்க இருக்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா காமெடி சேனலுங்க. அதுல கோழி கூத்துகள்னு இருக்கும்.
அதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கோழி கூத்துகள்னு இருந்துச்சுங்க போன வருஷம் வரைக்கும். அந்த சேனல் இப்போவும் இருக்குது. ஆனால் வீடியோ எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா இதே இஷ்யூ வந்து போன தடவை நடந்துச்சு. நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டு அந்த சேனலை வந்து காலி பண்ணிட்டாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் அதில் சம்பாதிச்ச பணத்தை கூட எங்களால் எடுக்கவே முடியலங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு மாறாதான் கிராமத்து கூத்துகள் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ரன்னிங்கில் இருக்கிற சேனலுங்க. இதுதான் இப்போதைக்கு நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கில் கிராமத்து கூத்துகள் தவிர எங்களுக்கு எந்த சேனலும் கிடையாதுங்க.
இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா கோழி சேட்டைன்னு இருக்குங்க. அதான் எங்களோட ஒரிஜினல் சேனல்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபேஸ்புக்கில் தான் அதிகமான பிரச்சனை வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் அதே ப்ராப்ளம் வந்துச்சுங்க. ஏன்னா நாங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் போடுற வீடியோ ஒரு 3 நாள் கழிச்சு தான் இன்ஸ்டாகிராமில் போடுவோம். நாங்கள் போட்ட அடுத்த 5 நிமிஷத்துல இன்ஸ்டாகிராமில் போட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயுமே எங்களுக்கு வந்து டூப்ளிகேட் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி வந்துருச்சுங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியல. ஆனால் இப்போ நாங்கள் காப்பிரைட்டுக்கான எல்லா முயற்சிகளுமே எடுத்துட்டு இருக்கோங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸுக்கு ஏன் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எதை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மெசேஜில் வந்து பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு வீடியோ போட்டுட்டு மறுநாள் தான் கமெண்ட்ஸை படித்து பார்த்து ரிப்ளை கொடுப்போம். அதனால உங்களுக்கு தெரியாமல் போயிடுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ள எந்த வீடியோவை எடுத்து பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்விகள் கேட்டிருந்தீங்கன்னா நாங்கள் ரிப்ளை கொடுத்துருப்போம். அது என்னன்னா மறுநாள் கொடுத்துருப்போங்கிறதால உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேர மாட்டேதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாலோ இல்லை வந்து வேற எந்த மெசேஜ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக எங்களுடைய சேனல்லேருந்து லைக்ஸ் கண்டிப்பாக ஃபேஸ்புக்லேயும் வந்திருக்கும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் ரிப்ளை பண்ணியிருப்போம். அதே நேரத்தில் வந்து அந்த ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருப்போம். நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால வந்து எல்லா கமெண்ட்ஸும் படிச்சுட்டு தான் இருக்கும், ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து எங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுடைய ஸ்டைலில் கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு விஷயங்கள் கொடுக்குறாங்க, சின்ன சின்ன கதைகள் கொடுக்குறாங்க. அதையுமே நாங்கள் வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணிட்டு வரோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சில தாட்ஸ் இருந்தால் இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னால் கூட நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோங்க. ஸோ என்னன்னா கமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கமெண்ட்ஸுமே படித்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப பேட் வேர்டாக இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதை நம்ம வந்து வச்சுட்டு இருந்தால் நமக்கு ஒரு மனசு ஒரு உறுத்தலாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். மற்றபடி வந்து எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் பார்த்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவை டப் மேஷ் பண்ணலாமான்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. தாராளமாக பண்ணலாங்க. அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா யூடியூப் தரப்புலேயே வந்து நீங்கள் டப் மேஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நம்மளுடைய ஒரிஜினல் ஆடியோவை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. வீடியோவை அப்படியே டவுன்லோடு பண்ணி போடுறதாங்க எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அதில் வந்து டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா லோகோவோட அப்படியே நம்ம வீடியோ இருக்கிறதால நம்ம சேனல்னே நினச்சிக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லலாங்க. எப்படின்னா லைவ் போட முடியும், எங்களால் வந்து லைவ் போட முடியும். நம்ம வீடியோவை எடுத்து போகிற யாராலையும் லைவ் போட முடியாது. ஏன்னா எங்களுடைய ஃபேஸ் அதில் லைவ்ல தானே தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக லைவ் கொடுத்துட்றோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருதுங்க. ஏன்னா நிறைய லைவ்ல நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு தனி வீடியோவாக நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம பர்சனல் விஷயங்களை பொதுவாக அந்த வீடியோக்குள்ளே கொண்டு வரது கிடையாதுங்க. பட் நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக்காக மட்டும் சொல்லிடுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் அழிசுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வில்லேஜுங்க. இது பார்த்தீங்கன்னா அரியலூர்லேருந்து 30 கிலோமீட்டர்ல இருக்கு, ஜெயங்கொண்டத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா உடையார்பாளையத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டருங்க நம்ம ஊர் அழிசுக்குடி. இதுதாங்க நம்மளுடைய சொந்த ஊர். அங்கே தான் இந்த பண்ணையும் இருக்கு, அங்கே தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.